ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜம்மு கட்ரா வைஷ்ணவி தேவி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வரவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பூரி பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா அது நிறைய 10 ரூபாலேருந்து 30 ரூபா, 50 ரூபா, 100 ரூபான்னு நிறைய பாக்கெட்டில் வச்சுருக்காங்க. அது எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பாக்கெட் பெரிய பெரிய பாக்கெட்டில் 50 ரூபா, 100 ரூபா எல்லாம் இருக்குது. அது போக அந்த கடை எல்லாமே பாதாம், பிஸ்தா, அதுக்கப்புறம் முந்திரி எல்லாமே வந்து குமிச்சு போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாங்கிட்டு போகலாம். அப்படி எக்கச்சக்கம் வந்துருக்கு. ஏன்னா இப்போ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரவங்க எல்லாருக்குமே வந்து பிரசாதம் வந்து கொடுப்பாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாதாஜி டாலர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைசாவுக்கு தக்கன இருக்குது டாலரு, படம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வச்சுருக்காங்க. அது போக அக்ரோடு வந்து பார்த்திங்கன்னா அங்கே மலைப்பகுதி நிறைய கிடைக்கும். நல்லா அங்கேயும் வந்து குமிச்சு போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். பாதாம், பிஸ்தா, முந்திரி, அதுக்கப்புறம் மலைகளில் கிடைக்கிற வேண்டிய நிறைய வந்து பார்த்திங்கன்னா அங்கே வச்சுருக்காங்க. எக்கச்சக்கம் இருக்குது. நீங்கள் எதுனாலும் வந்து வாங்கிக்கலாம். அது போக அந்த வீட்டுக்கு தேவையானது கூட வந்து நிறைய வந்து வச்சுருக்காங்க. பெருங்காயம், மசாலா இதெல்லாம் நிறைய வந்து வச்சுருக்காங்க. எல்லா கடைகளுமே வந்து பெரும்பாலும் இந்த கடைகள் வந்து எக்கச்சக்கமாக வந்து உங்களுக்கு கிடைக்கிது. நீங்கள் வந்து மலிவாக வந்து தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள். எல்லா கடைகளுமே வந்து குவிச்சு வச்சுருக்காங்க. இப்போ ஆப்பிள் வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு நிறைய குமிச்சு அதுவும் வந்து பிரசாதத்தில் பொரி கூட கலந்து கலந்து இருக்கும். பொரி கூட கலந்து கலந்து பாதாம், அப்புறம் வந்து அக்ரோடு, முந்திரி, இது எல்லாமே வந்து கலந்து கலந்து இருக்கும். பைசாவுக்கு தக்கன 10 ரூபா பாக்கெட் கூட வச்சுருக்காங்க. சரி, இங்கே கொடுக்கணும் அப்படி நிறைய வீடுகளுக்கு வந்து இங்கே வரவங்கெல்லாம் எக்கச்சக்கம் வீடுகளுக்கு வரவங்க 10 ரூபா பாக்கெட் இருந்தால் கூட நீங்கள் 10 வாங்கினா கூட 10 பேருக்கு கொடுக்கலாம். இப்படி நிறைய வந்து வச்சுருக்காங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஒரு இடத்துக்கு போனால் வந்து பார்த்திங்கன்னா 4 பொருள் வாங்கிட்டு வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து கொடுத்தா நல்லது. அதனால் எல்லாருமே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ ஊருக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் நிறைய வாங்கிட்டு வந்தோம். பக்கத்து வீடு அங்கே எல்லா இடமும் வந்து கொடுத்தோம். அந்த மாதிரி கண்டிப்பாக வந்து வெளியூர் போகும்போது எல்லாமே நம்ம வாங்கிட்டு போகணும், எல்லாருக்குமே வந்து கொடுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you so much வாட்சிங்.